நம்ம எல்லா சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதையலை பூதம் பாதுகாக்குமா அப்படின்ற ஒரு கொஷினை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புதையலை வந்து பூதம் 100% 100க்கு 100% பாதுகாக்கும். பூதம் மட்டும் பாதுகாக்கும்னு சொல்ல முடியாது. பூதத்தின் கூட சில தெய்வங்களும் பாதுகாக்கும், சில ஆத்மாக்களும் பாதுகாக்கும். சரி, ஒரு புதையல் இருக்குது, ஏன் பூதம் அதை பாதுகாக்குது, ஏன் ஆத்மா அதை பாதுகாக்குது, ஏன் அதை தெய்வம் பாதுகாக்குது? இப்போ நம்ம பார்க்க போகிறது பூதம் ஏன் பாதுகாக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இருக்கிற காலத்தில் கட்டத்தில் நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட அவ்வளோ பாதுகாப்பாக நம்ம செஞ்சு வைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. அதே போல் தான் பிற்கால கட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த வாக்கு வன்மை வந்து மிகவும் ரொம்ப வலிமை உடையதாக இருந்தது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி சொன்ன சொல்ல அது பலிக்கணும், அது நல்லபடியாக நடக்கணும், சரியா, அதுபோல் நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தரும் அவருடைய ஒவ்வொருவரும் குருகுல கல்வி மற்றும் சில பயிற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பின்பற்றிகிட்டு இருக்கோம். இப்போது அப்படி இருக்கும்போது அங்கே சிலர் வந்து நம்ம வச்சு பாதுகாத்திருந்த பொருட்களையோ பொன்களையோ நகைகளையோ பணத்தையோ அதெல்லாம் திருடிடுவாங்க என்றது தான் அவங்க சில பாதுகாப்பு வந்து பண்ணாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி 1 கிலோ 2 கிலோ வச்சு அந்த பாதுகாப்பு அதுன்றது வேறு. இது வந்து கணக்கில் சொல்ல முடியாத அளவுக்கு, விலை மதிக்க முடியாத அளவுக்கு அப்படி உள்ள பொருட்கள் குகைகளாக இருந்தாலும் சரி, மண்கள் எல்லாம் சரி, நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்போடு செஞ்சுருக்காங்க. அக்காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த மந்திரவாதிகளை கொண்டு சில விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில் வர்றது தான் பூதங்கள். சரிங்களா? பூதங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பூதங்கள் இருக்குது, குட்டிச்சாத்தான்கள் இருக்குது, ஜின்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். யக்ஷினிகள் இருக்குது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி சொல்லும் போது இந்த புதையலை பாதுகாக்க தலை சிறந்த 8 பூதங்கள் இருக்குது. சரிங்களா? அந்த பூதத்தோட பேர் நான் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அகழி பூதம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ராசி பூதம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கொல்லி பூதம், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா வாகு பூதம், அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா சங்கு பூதம், ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா சண்டி பூதம், ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா இசக்கி பூதம், எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா எட்டி பூதம். ஸோ இந்த மாதிரி பூத கணங்களை வச்சு அந்த பொருளை சுற்றி ஒரு பாதுகாப்புக்காகவும், அந்த பூதத்தோட வேலை என்னென்னா, யாருக்கு அந்த பொருள் சேரணுமோ, யாரெல்லாம் அந்த வேலையை செய்யணுமோ அவங்களுக்கு மட்டும் இங்கே இருக்கிறதுன்றதை உணர்த்தும்படி அதுக்கு ஒரு விதி கொடுத்துருப்பாங்க. அந்த விதிமுறையின்படி இந்த பொருள் இங்கே இருக்குன்ற விஷயத்த அந்த பொருளுக்கு உரியவர்கிட்ட அந்த தகவல் போய் சேரும். இதே ஒருத்தர், அவரும் ஒரு குருஜியாக இருக்கலாம், அவரும் ஒரு மாந்திரிகவாதியாக இருக்கலாம், இல்லை அவர் ஒரு சாமியாடியாக கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஒருத்தர் வரார், வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் காட்டுறீங்க, அந்த இடத்துல பார்க்குறாரு. அந்த இடத்துல பார்த்தா அவருக்கு தெரியல. ஏன் தெரியல? ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது. எப்படின்னா, இதை உரியவர்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த இடத்துக்கு உரியவர்கள் அல்லாதவர்கள் யாரேனும் வந்தாங்கன்னா அவங்களுடைய கண்ணுக்கும் புலப்படாது, அவங்களுக்கு இருக்கிற இடத்துல பொருளும் காட்டாகுது. ஸோ அப்படி பண்ணக்கூடிய பூத வகைகள் இந்த பூத வகைகள். ஸோ இந்த பூத வகைகளை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள். அதுக்கு சில மந்திரங்கள், எந்திரங்கள், ஏன் மூலிகைகள், பரிகாரங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் பண்ணும் போது மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு வழி விடுவாங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அதிகாரத்தால் எதையும் சாதிச்சிட முடியாது, அன்பால் மட்டும்தான் சாதிக்க முடியும். ஸோ ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், இந்த இடத்துல இருக்குது, நான் கட்டிடுவேன், அதை கட்டிடுவேன், அட பாவிங்களா, அதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு அங்கே என்ன இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அங்கே எத்தனை பேர் வராங்க, சரியா? இதில் நான் சொன்ன மாதிரி இதில் 8 வகையான பூதங்கள் சொல்லியிருக்கிறேன். அதே போல் அங்கே இருக்கிற எல்லை தேவதைகள் அங்கே வந்து நிற்கும், புரியுதா? அந்த ஒரு யாருக்கு கிடைக்கக்கூடியதோ, யார் அந்த பொருளை அங்கே வச்சுருந்தாங்களோ அந்த பொருளை வச்சு அவரோட இஷ்ட தேவதை வந்து நிற்கும், சரியா? இவங்கெல்லாம் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறவங்க. ஸோ அப்போ இந்த தேவதைகளெல்லாம் அங்கே வந்து தான் செய்யும், வரதான் செய்யும், நீ பார்க்க தான் செய்யும். வரும்போது எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, இவங்கெல்லாம் யார் யார் என்னென்ன எதிர்பார்க்குறாங்க, அதையெல்லாம் பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணும்போது மட்டும்தான் சில விஷயங்கள் முறையானபடி சரியான முறையில் நடக்கும். அது இல்லாத இதுக்கெல்லாம் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்தோம், இன்றைக்கே எடுத்துட்டோம், இன்றைக்கே முடிச்சு நாளைக்கே வந்து கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் யார் இருக்காங்களோ அது வந்து முற்றிலும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தவறான வழியை காட்டிடுவாங்க. புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற செலவு முக்கியம் இல்லை, ஆனால் அதுக்கு அந்த பலன் கிடைக்கணும். இந்த இடத்துல யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது. அதே போல் இந்த தேவதைக்கு அந்த தேவதை நம்மளுக்கு சொல்லணும், நம்ம கணிக்கிறது கிடையாது. அவங்க சொல்கிறது தான் விஷயம். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு இதை கொடுப்பா, எனக்கு இதை கொடுப்பா. இதுலேயே சைவம் ஒன்று இருக்குது, அசைவம் ஒன்று இருக்குது. புரியுதுங்களா? சைவன்றது நார்மல் வெஜிடேரியன், அசைவன்றது நான் வெஜிடேரியன் மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி பகல் பூஜையா, இரவு பூஜையா, இல்லை நடுநிசி பூஜையா, இந்த மாதிரி இதில் ஒரு 4-5 வகைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவங்கள கூப்பிடணும், பூஜை போடணும், கேட்கணும், என்ன விஷயம் ஏது விஷயம் ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 6 மந்த் டைம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த பார்த்து பார்த்து செஞ்சணும். ஆனால் பூதங்கள் இருக்குதுன்னு கேட்டால் இருக்குது. இந்த பூதத்தை தான் சிலர் நாக வடிவிலையும், சிலர் வந்து காளை வடிவிலையும், சிலர் அகோர ரூபத்துலேயும் இந்த மாதிரி மாற்றி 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 அவங்களுடைய முகத்தை காட்டுவாங்க. நீ நல்லவனாக இருக்கிற அந்த இடத்துல அப்படின்னும் போது உனக்கு சாந்தமான முகம் தெரியும். புரியுதா? அதுவே நீ வந்து அதை அபகரிக்கணும், பொருள் ஒருத்தனது, அதில் வந்து பாதி எனக்கு, நீ அதாவது உன்னை அந்த இடத்துல கூப்பிட்ருக்காங்களே தவிர பிரிக்கிற உரிமை உனக்கு யார் கொடுத்தது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். பூதங்கள் இருக்குன்னா இருக்குது, ஆணித்தனமாக இருக்குது.